இதுவரை இந்தியாவில் எவரும் பெற முடியாத தீர்ப்பை பெற்று வந்ததற்கு தான் நேற்றைக்கு பாராட்டு விழா. நேற்று என்ன பாராட்டு விழா?
திமுகவுக்கு வாக்களிச்சா ஸ்டாலின் அமைக்கிற ஆட்சி சமூக நீதி ஆட்சியா சமத்துவ ஆட்சியா இருக்கும். மாநில சுயாட்சிக்காக அவர் உறுதியாக போராடுவார். இந்தியாவில கூட்டாட்சி கொள்கை வெற்றி பெற இறுதி வர வாதாடுவார்னு நம்பிக்கையோட வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள் தான் மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள்.
மாநில சுயாட்சியினுடைய நாயகர் நான் அல்ல, மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தான். இந்த வெற்றியை தமிழ்நாட்டு மக்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லிட்டு போயிட்டார் சார் ஒரு தலைவர். இதுதான் மக்களினுடைய ஆட்சி. நேரடியாகவே நேற்றைய உரையின் மூலமாக உணர்த்தியிருக்கிறார். நீ ராஜ்பவன்ல உட்கார்ந்துட்டு உனக்கு என்ன வேலையோ அதை செய், மாசம் மாசம் உனக்கு காசை போட்டு வர இட்லி சாம்பானி தின்னுட்டு நீ தூங்கு, தேவையில்லாம நீ வெளியில வந்தேன்னா நல்லா இருக்காது, வேற மாதிரி ஆயிரும்ன்றத.
ஆளுநர் பதவி என்பது எந்த பயனும் இல்லாத ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க காலேஜ் இருக்கிற இடம் மாநில அரசோடது. உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனா உங்க யூனிவர்சிட்டியோட நிர்வாகத்தை கவனிக்கிற விசிய ஆளுநர் நியமிக்க முடியுமா? எந்த வகையில நியாயம்?
இந்த பொறுமைக்கு உண்டான பலனை நீதிமன்றம் தந்ததற்கு பிறகு இன்னைக்கு தன் கையில சாட்டையை சிக்கியதற்கு பிறகு அந்த சாட்டையை சுழட்டுகிறார். உங்களுக்கு ஐயோ அம்மான்னு வழி ஏற்படுதுன்னா அதுக்கு பொறுப்பு முதலமைச்சர் அல்ல, நீங்கள் இவ்வளவு காலம் செய்திருக்கிற அட்டூழியங்கள் தான் பொறுப்பு. நேரடியாகவே ரவிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார் முதலமைச்சர்.
கூடங்களில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் சயின்டிபிக் அப்ரோச் தான் இனிமேல் இருக்கணும், அதுல சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கணுமே தவிர எந்த வகையான மூட நம்பிக்கைகளுக்கும் இங்கு வேலை இல்லை அப்படின்னு கராரா பேசுறாரு. கிட்டத்தட்ட ஆளுநர் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்ன கல்லூரி மாணவர்கள் அதுக்கு நேர் எதிராக பேசக்கூடிய ஒரு சொல்லாடலாக அதை பார்க்க முடியுது. இதையும் சேர்த்து புரிந்து கொள்ளும்.
கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும்.
நிதி யாரோடது? நம்மோடது. பிள்ளைகள் யார் படிக்கிறாங்க? நம்ம பிள்ளைகள் படிக்கிறாங்க. பேராசிரியர்கள் யார்? நம்ம பேராசிரியர்கள். நீ வந்து ஜெயஸ்ரீராம் சொல்றதுன்னா என்ன கதை அது?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் திரு.
வணக்கம்.
நேற்று மறுபடியும் அதாவது மாநில சுயாட்சி நாயகருக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்தது பார்த்திருப்பீங்க. முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு முதல்வர் இந்த தடவை ரொம்ப காத்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதை உள்ளபடியே எல்லா அரசியல் விமர்சகர்களும் உற்று நோக்கி இருக்கிறார் என்றுதான் கருத வேண்டும். குறிப்பா என்ன சொல்றாருனாக்கா, ஆளுநர் என்பவர் மறுபடியும் லப்பர் ஸ்டாம்புங்கிறத மறுபடியும் பேச ஆரம்பித்திருக்கிறார். கல்வி ஒருபோதும் யாராலையும் ஒடுக்க முடியாது, இதை யாராவது ஒடுக்கினால் எந்த எல்லைக்கும் போகுங்கிற மாதிரியான கடுமையான எச்சரிக்கைகளை விட்டிருக்கிறார். முதல் கடமை எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் சட்டத்தின் பக்கம் நின்று பேசியிருக்கிறார் என்றுதான் இதை பார்க்க வேண்டும். காத்திரமாக பேசியிருக்கிறார் என்று சொன்னால் உள்ளபடியே நியாயமாக நடப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அறச்சீற்றம் தானே. நியாயத்தின் பக்கம் நிற்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம், சட்டத்தினுடைய வாயிலில் வந்து நின்று நீதி கேட்கிறோம், சட்டம் என்ன நீதியை வழங்கி இருக்கிறதோ அந்த நீதியை நிலைநாட்டுவதற்கு எத்தனிக்கிறோம் என்கிற போது குறைந்தபட்சம் அந்த சட்டத்தை கூட மதிப்பதற்கு தயாராக இல்லாத ஒருவர் இந்த மாநிலத்தில் உட்கார்ந்து கொண்டு ராஜரீகம் செய்வாரே ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு இந்த நியாயமான கோபம் கூட இயலாதா? அந்த நியாயமான கோபத்தை தான் நேற்று முதலமைச்சர் வெளிப்படுத்தி இருக்கிறார். முதலமைச்சர் சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? உங்களுக்கென்று என்ன சிறப்பு அதிகாரம் இருக்கிறது என்கிற கேள்வி நெடுநாட்களாக கேட்கிறோமே. நம்மை பார்த்து ஒருவர் உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கேட்டால் குறைந்தபட்சம் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை காட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்மிடம் அதிகாரம் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏறக்குறைய எத்தனை ஆண்டு காலமான குரல் இந்த குரல்? இன்றைக்கு நேற்று ஒலித்திருக்கிற குரலா? இல்லையே. அண்ணா அன்றைக்கே சொல்லிவிட்டு போனாரே, நாட்டுக்கு ஆளுநரும் ஆட்டுக்கு தாடியும் அவசியம் இல்லை என்று சொன்ன காலத்திலிருந்து நேற்றைக்கு நீங்கள் வந்து இங்கே உட்கார்ந்து கொண்டு ஒரு போஸ்ட்மேன் வேலைதான் செய்கிறீர்கள் என்பதை காத்திரமாக நீங்கள் சொன்னதை போல பதிவு செய்திருக்கிற முதலமைச்சர் வரை எத்தனை குரல்கள் உங்களுடைய அதிகாரம் என்ன என்பதை கேட்டு ஒலிக்கிறது. வெட்கம், மானம், சூடு, சொரணை இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் இதுதான் என்னுடைய அதிகாரம் என்பதை நீங்கள் காட்டிட வேண்டும். சட்டத்தின்படி காட்டணும். சட்டத்துக்கு புறம்பா இந்த பன்வாரிலால் புரோஹித் போன மாதிரியாக நீங்க ஆய்வு கூட்டங்களுக்கு போறதும், பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை அழைத்து பேசுறதும், பல்கலைக்கழக விவகாரங்கள்ல தலையிடுறதும், இந்தி திவாஸ்ன்னு தமிழ்நாட்டு மக்களினுடைய வரி பணத்தை செலவு செய்து நடத்துவதும் அல்ல உங்களுடைய அதிகாரம். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த மாநிலத்துக்கு வந்தீர்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? அதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அதை நீங்கள் தெளிவுபடுத்திட வேண்டும்னு நாம கேட்கிறோம். ஆனா அவர்களால் தெளிவுபடுத்த முடியவில்லை. ஏன் தெளிவுபடுத்த முடியலன்னு சொன்னா, அதிகாரம் என்பது அவர்களுக்கு வழங்கப்படவே இல்லை என்பதை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அறிவுறுத்தி இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அதிகாரம் இருக்கும்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க என்ன பண்ணணும்? சட்ட ரீதியா எதிர்கொள்ளணும். சட்ட ரீதியா தானே எதிர்கொள்ளணும். சார், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல தீர்ப்பு சார், ஹைகோர்ட் பெஞ்சுக்கு சார், ஹைகோர்ட் பெஞ்சில் தீர்ப்பு ஹைகோர்ட் சார், ஹைகோர்ட்ல தீர்ப்பு அடுத்து 3 நீதிபதிகள் அமர்வா இருந்தாங்க, 5 நீதிபதிகள் அமர்வு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு, அதற்கடுத்து உச்ச நீதிமன்றம், இப்படிதான் சார் படிநிலைகள் போகணும். நீங்க ஆனா ஜெகதீப் தன்கர் உட்பட இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் உட்பட ஆளுநர் உட்பட எல்லோரும் சேர்ந்து கொண்டு தீர்ப்பை விமர்சிப்பதும் நீதிபதிகளை விமர்சிப்பதும் நீதிபதிகள் என்ன யோக்கிய சிலர்களா என்று கேட்பதும் என்பது எவ்வளவு ஒரு மோசமான அணுகுமுறை. நீங்க வந்து தீர்ப்பை விமர்சிக்கலாம், எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பை வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா காலில் போட்டு மிதித்து விட்டு சட்டத்தின் மீதான கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள், நீதித்துறையின் மீதான கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள். எழுப்புகிறவர்கள் சாமானியர்களாக இருந்தால் இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் எழுப்புகிறவர்கள் யார்? இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் என்கிற உயரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எழுப்புகிறார்கள். இப்ப இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு முதலமைச்சர் இந்த நியாயமான கோபத்தை கூட வெளிப்படுத்தக்கூடாது என்று யாராவது நினைப்பார்களேயானால் அவர் ஒன்றும் உணர்வுகள் இல்லாத பிண்டங்களினுடைய சாட்சியாக அங்கே நிற்கவில்லை, மான உணர்வு மிக்க தமிழர்களினுடைய மாட்சியாக அங்கே நிற்கிறார். எனவே அதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
முக்கியமா சொன்னாரு, கல்விக்கூடங்களில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் சயின்டிபிக் அப்ரோச் தான் இனிமேல் இருக்கணும், அதுல சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கணுமே தவிர எந்த வகையான மூட நம்பிக்கைகளுக்கும் இங்கு வேலை இல்லை அப்படின்னு கராரா பேசுறாரு. கிட்டத்தட்ட ஆளுநர் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்ன கல்லூரி மாணவர்கள் அதுக்கு நேர் எதிராக பேசக்கூடிய ஒரு சொல்லாடலாக அதை பார்க்க முடியுது. இதையும் சேர்த்து புரிந்து கொள்ளும்.
இல்ல, இந்த மாநிலம் என்பது சமூக நீதியின் மீது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு ஜிப்ரால்டர் கோட்டை, அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். சமூக நீதிதான் இந்த மாநிலத்தினுடைய அடித்தளம். இன்னொன்று, சுயமரியாதை உணர்வு இந்த மாநிலம் முழுக்க வியாபித்து கிடக்கிறது என்பதை எதிர்தரப்பில் இருப்போரும் ஏற்கத்தான் வேண்டும் என்கிற நிலைதான் தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கிறோம். கல்வி கட்டமைப்பை தமிழ்நாடு கட்டமைத்ததை போல இன்னொரு மாநிலம் கட்டமைத்திருக்கிறதா என்று கேட்டால் இன்னொரு மாநிலம் கட்டமைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படி இருக்கிற சூழலில் இந்த ஆளுநர், குறிப்பாக நான் மற்ற ஆளுநர்களை எல்லாம் விட்டு விடுகிறேன், சென்னாரெட்டி இருந்தார், ரோசையா இருந்தார், பன்வாரிலால் புரோஹித் இருந்தார், இடைக்கால ஆளுநர்கள் எல்லாம் வந்து வந்து போனார்கள், பாத்திமா பிவி இருந்தார். இப்படி ஆளுநர்களை எல்லாம் நான் பட்டியல் போட்டால் பெரிய பட்டியல் நீளம், அவர்களை எல்லாம் விட்டு விடுவோம். நாம் ரவியினுடைய விவகாரத்திலேயே எடுத்துக்கொள்வோம். ரவி இந்த பல்கலைக்கழகங்களினுடைய கட்டமைப்பை சிதைப்பதற்கு எப்படியெல்லாம் தன்முனைப்பு காட்டினார் என்பதை நாம பார்த்தோம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரினுடைய அணுகுமுறையை ரவி அனுமதித்தார், ரவிதான் அதை ஊக்குவித்தார். இதிலிருந்து துவங்கியது என்று எடுத்துக்கொண்டாலுமே கூட நீங்க பல்வேறு பல்கலைக்கழகங்களில் திட்டமிட்டு பல்கலைக்கழகத்துக்கு ஒவ்வாத செய்திகளை எல்லாம் பல்கலைக்கழகத்தினுடைய வளாகங்களுக்குள் பேச துவங்கினார் ரவி. பல்கலைக்கழகத்துக்கு சம்பந்தமே இல்லை. பல்கலைக்கழகத்துல நீங்க போய் என்ன பேசணும், அந்த மாணவர்களுக்கு தேவையான செய்தி என்னவோ அதை நீங்க பேசணும். அதை விடுத்து வேறு வேறு செய்திகளை எல்லாம் பேசிக் கொண்டுதான். நான் மத ரீதியிலான விமர்சனங்களுக்குள்ளாக போகவில்லை. ஆனால் அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை எல்லாம் நீங்கள் அறிவியல் பயில்கிற கல்விக்கூடங்களில் புகுத்தி கொண்டிருந்தீர்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் என்ன செய்தார்? தனக்குண்டான அதிகாரத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிருக்காரு. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஊடகங்கள்ல நெடுங்காலமாக நாம் பேசி வருகிறோம். அரசியல் களத்தில் அரசியல் தலைவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த கருத்து என்பது சட்டத்தின்படியான கருத்து தான். ஆனா அதை உறுதி செய்யாம பேசினா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் உங்களுக்கு இடம் கொடுத்துருச்சா, அப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் நீங்க யார் பேசுறதை வச்சுக்கிட்டு, டிவியில இருக்கிறவங்க பேசுறதை வச்சுக்கிட்டு, அரசியல் தலைவர்கள் பேசுறதை வச்சுக்கிட்டு செய்துட்டீங்களான்னு கேட்பாங்க. அதனால முதலமைச்சர் என்ன பண்ணாரு, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனார். முதல்ல தனக்கு உண்டான அதிகாரம் என்ன என்பதை சட்டப்பேரவையில் நிரூபித்து காட்டினார். சட்டப்பேரவையில் நிரூபித்ததற்கு பிறகு ஆளுநர் கிடப்பில் வைத்திருக்கிறார் என்பதை எக்ஸ்போஸ் பண்ணார். எக்ஸ்போஸ் பண்ணிட்டு ஆளுநர் என்னென்னலாம் தவறு செய்திருக்கிறார்னு பட்டியல் போட்டு இந்த நாட்டு மக்களுக்கு சொன்னார். தன்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த மக்களுக்கு சொன்னார். அதன் பிறகு சட்ட போராட்டத்தை நடத்தினார். சட்ட போராட்டத்தில் வெற்றியும் பெற்றார். வெற்றி பெற்று இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் அழைக்கிறார். அவர் நினைச்சிருந்தா முதலமைச்சராக பொறுப்பேற்ற அன்றைய தினத்திலிருந்தே அவருடைய அதிகாரம் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அன்றிலிருந்து துவங்கிய அந்த அதிகாரம் இன்று வரை நீடிக்கத்தானே செய்து. ஏன் 4 ஆண்டு காலம் அவர் அவகாசம் எடுத்துக்கிட்டாரு? 4 ஆண்டு காலம் எதற்கு அந்த அவகாசம்? அவர் 2 மாசத்திலே கூட்டியிருக்கலாமே சார் கூட்டத்தை, 1.5 மாதத்திலேயே கூட்டியிருக்கலாமே, இந்த 4 ஆண்டுகளாக கூட்டியிருக்கலாமே கூட்டத்தை. ஆனா கூட்டல. அவருடைய அதிகாரம் என்பதை உறுதி செய்து கொண்டதற்கு பிறகுதான் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டினார். கூட்டி என்ன சொன்னாரு? அந்த துணைவேந்தர்களினுடைய மாநாட்டிலேயே தெல்ல தெளிவாக குறிப்பிட்டார், அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்கள் இனி கல்விக்கூடங்களுக்கு தேவையில்லை என்பதை உறுதி செய்து அவர் நிறைவாக பேசினார் அந்த மாநாட்டிலேயே. அப்போ ஒரு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்ன, ஒரு முதலமைச்சர் எந்த பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இப்ப முதலமைச்சருடைய கருத்துக்கு துணை நிற்க வேண்டியது யாருடைய கடமை? ஆளுநருடைய கடமை தானே. ஆளுநர் அதற்காகத்தானே வர்றாரு. இப்ப நியாயமா ஆளுநர் என்ன செய்யணும்னா, நீங்க நேற்றைக்கு பாத்தீங்கன்னா கேரள மாநிலம் இந்த புதிய கல்விக் கொள்கை விவகாரத்துல ஒரு நிலைப்பாடு எடுக்க போறோம்னு சொல்றாங்க. யாரை பார்த்து எடுக்க போறோம்னு சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசை பார்த்து எடுக்க போறோம்னு சொல்றாங்க. இப்ப ஆளுநர் என்ன செய்யணும்? ஆளுநர் 2 தரப்புக்கும் புரோக்கர் வேலை, அதாவது நான் புரோக்கர்னா தப்பா சொல்லல, ஒரு சமரசம். நான் வீடு பாக்குறேன், நீங்க வீடு வச்சிருக்கீங்க, நீங்க 8,000 ரூபாய் சொல்றீங்க, நான் 7,000 ரூபாய் தான் கொடுக்க முடியுங்கிறேன். அப்ப இடையில ஒரு மீடியேட்டர் பேசி 7,500 ரூபாய்க்கு சார் தவம் சார் நீங்க வச்சுக்கோங்க சார், பஷீர் சார் நீங்க முடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு கொடுக்கறது இருக்குல்ல, அதுதானே புரோக்கர் வேலை. அதுக்காக தானே இவர் இங்க வந்தாரு. ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருது, மாநில அரசு செயல்படுத்த முடியாதுங்குது. அப்ப மாநில அரசினுடைய செய்தியை கொண்டு போய் ஒன்றிய அரசு கிட்ட சொல்லி, ஒன்றிய அரசினுடைய செய்தியை கொண்டு வந்து மாநில அரசு கிட்ட சொல்லி, 2 அரசுகளுக்கும் ஒரு சுமூகமான போக்கை உருவாக்க வேண்டிய மீடியேட்டர் தானே சார் நீங்க. நீங்க இந்த மாநிலத்தினுடைய குரலை போய் டெல்லியில ஒழிச்சிருக்கீங்களா? டெல்லியில என்னைக்காவது போய் இந்த மாநிலத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிச்சிருக்கிறீங்களா? சரி, அது கூட வேணாம், எங்களுடைய குரலை போய் நீங்க டெல்லியில ஒழிக்க தேவையில்லை. டெல்லியில என்ன சொல்றான்றத சுமூகமா எங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்களா?
மாநிலத்தினுடைய அரசை அழைச்சு, சார் டெல்லியில இதுதான் சார் நிலைமை, இப்படிதான் சார் எதிர்பார்க்கிறாங்க, இதுக்கு தகுந்தது மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா சார், நீங்க என்ன செய்ய முடியும்னு பார்த்து எனக்கு சொல்லுங்க சார், நான் அதுக்கு தகுந்த மாதிரி உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுறேன், நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிரதமர்கிட்ட பேசுறேன். என்னைக்காவது நீங்க அந்த அணுகுமுறையை எடுத்திருக்கீங்களா? அவங்க என்ன குரலை பேசுகிறார்களோ அதே குரலை அப்படியே மாறாமல் தப்பாது தாளம் போடுகிற வேலையல்லவா நீங்கள் செய்தீர்கள். இவ்வளவையும் நீங்கள் செய்ததற்கு பிறகு கல்வி நிலையங்களை பால்படுத்துகிற வேலையை கங்கணம் கட்டி கொண்டே நீங்கள் செய்தீர்கள். ஒரு பக்கம் நிதி தரமாட்டேன்றான் ஒன்றிய அரசு, இன்னொரு பக்கம் நம்முடைய நிதியை முழுமையாக பயன்படுத்தி நம்முடைய கட்டமைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிற, நம்முடைய உழைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல என்ன மாதிரியான வேலைகளை நீங்க போய் செஞ்சீங்க? பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க முடியாதுன்னார் சார் இவரு. நியமிக்காமலேயே வைத்திருந்தார். பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்களை நியமிக்கிற சர்ச் கமிட்டி தேடுதல் குழு நேற்றைக்கு கூட அறிவித்திருக்கிறார்கள் 6 பல்கலைக்கழகங்களுக்கு. அப்போ பல்கலைக்கழகங்களுக்கு தேடுதல் குழு போட்டா யூபிஎஸ்சி நாம்ஸ் படி என்னுடைய அனுமதி இல்லாம போட முடியாது. நீங்க இப்ப நேற்று போட்டோமே யூபிஎஸ்சி நாம்ஸ் படி தானே போட்டிருக்கோம். இப்ப என்ன செஞ்சு கிழிச்சிருவான் யூபிஎஸ்சி, என்ன வந்து செஞ்சிருவான்? நீங்க நேரடியா வந்து இப்ப கேட்டுருவீங்களா முதலமைச்சர்கிட்ட, எப்பரா நீங்க தேடுதல் குழு போட்டீங்கன்னு சொல்லி? முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்குன்னு போட்டார். முடிஞ்ச அந்த தேடுதல் குழு இன்வேலிடுன்னு நீங்க அறிவிச்சிருக்க, முடிஞ்சா நீங்க அறிவிங்க சார் இன்வாலிடுன்னு சொல்லி. அப்போ இப்படியான நாடகங்களை எல்லாம், இப்படியான ஒரு மோசமான நடவடிக்கைகளை எல்லாம் கடந்த காலத்தில் செய்ததற்கு பிறகு முதலமைச்சர், நான் தான் முன்பே குறிப்பிட்டேன் சார், ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிப்படியாக வளர்ந்தவனுக்கு இயல்பாகவே அந்த ஒரு திமிர் இருக்கும். ஏன்னா நான் ஒன்னும் ஸ்ட்ரெயிட்டா மெரிட்ல வந்து மேல உட்கார்லடா, எனக்கு எல்லா நிலைகளையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். முதலமைச்சர் ஆன உடனே மெரிட் முதலமைச்சருங்கிற அந்த ஒரு கிரெடிபிலிட்டியை எடுத்திருந்தாருன்னா இவ்வளவு வேகம் அவர் பட்டிருக்க தேவையில்லை. அவர் 4 ஆண்டு காலம் பொறுமை காத்திருந்தார் அல்லவா? அந்த பொறுமைக்கு உண்டான பலனை நீதிமன்றம் தந்ததற்கு பிறகு இன்னைக்கு தன் கையில சாட்டையை சிக்கியதற்கு பிறகு அந்த சாட்டையை சுழட்டுகிறார். உங்களுக்கு ஐயோ அம்மான்னு வழி ஏற்படுதுன்னா அதுக்கு பொறுப்பு முதலமைச்சர் அல்ல, நீங்கள் இவ்வளவு காலம் செய்திருக்கிற அட்டூழியங்கள் தான் பொறுப்பு. நேரடியாகவே ரவிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார் முதலமைச்சர் தான் பாக்குறேன். முதல்ல துணைவேந்தர்கள் நியமனத்துல உனக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னார். இந்த மாநில அதிகாரத்துல நீ தலையிடக்கூடாதுன்னு சொன்னார். இனிமே நீ பல்கலைக்கழகங்களுக்கு கூட போகக்கூடாதுன்றத நேரடியாகவே நேற்றைய உரையின் மூலமாக உணர்த்தியிருக்கிறார். நீ ராஜ்பவன்ல உட்கார்ந்துட்டு உனக்கு என்ன வேலையோ அதை செய், மாசம் மாசம் உனக்கு காசை போட்டு வர இட்லி சாம்பானி தின்னுட்டு நீ தூங்கு, தேவையில்லாம நீ வெளியில வந்தேன்னா நல்லா இருக்காது, வேற மாதிரி ஆயிரும்ன்றத அவருடைய அந்த தலைவருக்கு உண்டான பாணியில் வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் கேட்கிறேன் சார், நம்ம மாநிலத்தினுடைய பல்கலைக்கழகம் இடம் யாரோடது? நம்மோடது. கட்டமைப்பு யாரோடது? நம்மோடது. திட்டங்கள் யாரோடது? நம்மோடது. நிதி யாரோடது? நம்மோடது. பிள்ளைகள் யார் படிக்கிறாங்க? நம்ம பிள்ளைகள் படிக்கிறாங்க. பேராசிரியர்கள் யார்? நம்ம பேராசிரியர்கள். நீ வந்து ஜெயஸ்ரீராம் சொல்றதுன்னா என்ன கதை அது?
என்ன கதை இது? 50 ஆண்டு காலமாக நாங்க பார்த்து பார்த்து உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்கு, உலகம் முழுவதும் எங்களுடைய பிள்ளைகளை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு கல்வி வளாகத்தை உருவாக்கி வச்சா, நீ நேத்து காலையில திடீர்னு பீகார்ல இருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வருவ, இன்னைக்கு காலையில நீ பல்கலைக்கழகங்களுக்கு போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லும்ப, இன்னைக்கு காலையில பல்கலைக்கழகங்களுக்கு போய் சமஸ்கிருதம் தான் தாய்ம்ப, தமிழ்னா அதுக்கு பிறகு வந்துச்சும்ப, சமஸ்கிருத மொழி தான் அறிவியல் மொழிம்ப, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்க என்ன மாதிரியான ஆட்கள் நினைச்சேன்? நாங்க நீ சொல்வதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஆட்கள் நாங்க இல்லைங்கிறத சட்டத்தின்படி நிரூபிச்சுக்க. நாங்க ஒண்ணு சும்மா ரோட்ல நின்று நாலு காலி பயலுக கத்துறாங்களே, ஒரு நாள் நாங்க வந்தோம்னா பாருன்னு பேசுறான் பாரு, அந்த மாதிரியான ஆட்கள் அல்ல நாங்க. என்ன, நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அதிகாரத்தை மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். நாங்கள் சட்டத்தின்படி ஆட்சியை நடத்துறோம். எந்த இடத்துலயும் அத்துமீறலையே. நாங்க ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநர் மீது வன்முறையை ஏவ வேண்டும் என்று எல்லா கட்சிகளும், நாங்கன்னா அனைத்து இயக்கங்களையும் சேர்த்து சொல்றேன், தமிழ் அமைப்புகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் நலனில் அக்கறை கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு நாள் அத்துமீறி இருப்பாங்களா சார்? இதுவரை இந்தியாவில் எவரும் பெற முடியாத தீர்ப்பை பெற்று வந்ததற்கு தான் நேற்றைக்கு பாராட்டு விழா. நேற்று என்ன பாராட்டு விழா? திடீர்னு ஏன் ஒரு பாராட்டு விழாவை வைக்கணும்? இதுவரைக்கும் ஆட்சி வந்ததுல இருந்து எந்த பாராட்டு விழாயாவது முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டாரா? எந்த பாராட்டு விழாவிலாவது போய் உட்கார்ந்து கொண்டாரா? நேற்றைக்கு கூட முதலமைச்சர் எவ்வளவு பக்குவமாக பேசுறாரு பாருங்க. மாநில சுயாட்சியினுடைய நாயகர் நான் அல்ல, மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தான். இந்த வெற்றியை தமிழ்நாட்டு மக்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லிட்டு போயிட்டார் சார் ஒரு தலைவர். இதுதான் மக்களினுடைய ஆட்சி, இதுதான் மக்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. எனவே நீங்கள் முதலமைச்சரோடு மோதுவதாக நினைக்க கூடாது. ரவி தமிழ்நாட்டு மக்களோடு நேரடியாக மோதுவதாகத்தான் பொருள். இனிமே பல்கலைக்கழகங்களுக்குள்ள நீ வராத. நீ வரதா இருந்தா பட்டமளிப்பு விழாவுக்கு மட்டும்தான் வர வேண்டிய சூழல் என்பதுதான் இப்போது இருக்குது. ஆனா நீ இன்னும் மோசமாக செயல்பட துவங்கினால் நீ பட்டமளிப்பு விழாவுக்கும் தேவையில்லைங்கிற நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுத்துருச்சுன்னா உனக்கு இருக்கிற 10 வேலையில 8 வேலை போயிடுச்சு, மீதம் இருக்கிற 2 வேலை தான். ஒண்ணு சாப்பிடுறது, இன்னொன்னு தூங்குறதுங்கிற நிலைமை வந்துட்டா ஏன் ஆளுநர் என்பதை நாங்க கேட்க தேவையில்லை. கடை நிலையில் இருக்கக்கூடிய, கடைகோடியில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்பாங்க, ஏன்பா அந்த ராஜ்பவன்ல ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தாரு, அவர் எதுக்குப்பா இங்க இருக்காரு, அவர் ஊருக்கு போக மாட்டாரான்னு கிழவிகள்லாம் கேட்கக்கூடிய நிலைமை வந்துரும்ன்றத ரவிக்கு நாம அன்போடு தெரிவிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம்.
போக போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கிறது ஆளுநர் அவர்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, தேசிய கல்விக் கொள்கையுமே நேரடியாக அட்டாக் பண்றாரு முதல்வர். அது என்ன சொல்றாருனாக்க, எந்த வகையிலும் குறிப்பாக இப்ப சிபிசிஐ வழியாக 3வது 5வது 8வதுக்கான நுழைவுத் தேர்வுங்கிறது ஒரு தமிழ்நாட்டை பண்ணக்கூடிய ஒரு மிரட்டல்ங்கிற மாதிரியான துணியிலும் பேச ஒரு அன்பில் மகேஷும் கூட அதுக்கான எதிர்வினையாற்றுகிறார். அதையும் சேர்த்து எடுத்து.
அதாவது நீங்க வந்து இடைநிற்றலை முற்றிலுமாக நிறுத்தி இருக்கிற மாநிலம்னு ஒரு பட்டியல் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாநிலங்களுக்கு அதுல இடமே கிடையாது சார். இடைநிற்றல் என்பது குறைந்தபட்சம் 5 விழுக்காடு, அதிகபட்சமாக 37 விழுக்காடு இருக்கு அப்படிங்கிறத தேசிய கல்வி ஆணையம் சொல்லுது 2023. நாம சொல்லல. குறைந்தபட்சமாக ஒரு மாநிலத்துல 5 விழுக்காடு இருக்கு, அதிகபட்சமாக ஒரு மாநிலத்துல 37ல இருந்து 38 விழுக்காடு வரைக்கும் இடைநிற்றல் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இடைநிற்றல் என்பது அறவே இல்லை என்பதை தேசிய கல்வி ஆணையம் சொல்லுது. அப்ப ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, இங்க என்ன பண்ணிடுறோம்னா 8வது வரைக்கும் ஆல் பாஸ் பண்றோம். 8வது வரைக்கும் ஆல் பாஸ் பண்றோம். ஆல் பாஸ் பண்ணது மட்டுமல்ல, இங்க இருக்கிற கல்வி நிலையங்கள்ல என்ன செய்யணுங்கிற வியூகத்தை நாம வகுத்திருக்கிறோம், என்ன செய்யக்கூடாதுங்கிற வியூகத்தையும் நாம வகுத்திருக்கிறோம். பசியோடு வருகிற மாணவர்களுக்கு காலை உணவு தரணும், மதியம் பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு மதிய உணவு தரணும், சீருடைகள் கொடுக்கணும், இலவசமா பஸ் பாஸ் கொடுக்கணும், சைக்கிள் கொடுக்கணும். அவன் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் அவனுக்கு தேவையோ அனைத்தையும் செய்து கொடுத்துருக்கு. இது இந்த மாநிலத்தில் இந்த அரசுகள், நான் 2 அரசையும் சேர்த்து தான் சொல்றேன். மடிக்கணினி தந்தவர் யார் என்பதும் இந்த மக்களுக்கு தெரியும், இலவச பஸ் பாஸ் தந்தவர்கள் யார் என்பதும் தெரியும். நான் வந்து ஜெயலலிதா அம்மையார் செய்யலைன்னு சொல்லிட்டு போறதல்ல. இந்த அரை நூற்றாண்டு காலமாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ஏன் கெட்ட கேடு எடப்பாடி பழனிசாமி அதையும் சேர்த்துக்குவோமே. எடப்பாடி பழனிசாமி ஒரு 10 நன்மையை செஞ்சிருப்பார்ல, இவங்க 1000 நன்மைகள் செஞ்சிருந்தா அந்த நன்மையும் சேர்த்து கொண்டே சொல்லுவோமே. எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டுமானால் அந்த உணர்வு இல்லாமல் போயிருக்கலாம், ஆனா நமக்கு அந்த உணர்வு இல்லாமல் இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்தே சொல்லுவோம். அரை நூற்றாண்டு காலமாக நாம பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்து இடைநிற்றலே இல்லைன்னு நிப்பாட்டிட்டோம். இப்ப திடீர்னு இடைநிற்றலுக்கு உண்டான காரண காரணிகளை தேடி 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 ஆராய்ந்து நீ பொது தேர்வை கொண்டு வந்து விடுற. ஒண்ணு வேணாம் சார், நீங்க இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸினுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, பொறியியல் படித்த மாணவர்களினுடைய படிக்க வருகிற மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அதை இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் ஒற்றைச்சாளர முறைன்னு கலைஞர் கொண்டு வந்ததற்கு பிறகுதான் சார் அதிகரிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் இருக்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டி என்பது ஒரு வியப்புக்குரிய இடமாக இருந்தது. ஓ, அண்ணா யூனிவர்சிட்டியா, அண்ணா யூனிவர்சிட்டி அண்டர்ல இருக்கிற காலேஜா, கவுன்சிலிங்ல கிடைக்குமா, என்ட்ரன்ஸ்ல நம்ம வந்துட முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு ஒரு பெரிய மனக்குறை இந்த மாணவர்களிடத்துல கப்பி கிடந்தது சார். அதை உடைத்து எறிந்ததற்கு பிறகுதான் மக்கள் சாறை சாறையாக, மாணவர்கள் சாறை சாறையாக வந்து அண்ணா பல்கலைக்கழகங்களுக்குள் நுழைய தொடங்கினாங்க. அண்ணா பல்கலைக்கழகங்களுக்கு கீழ் இயங்கக்கூடிய கல்லூரிகளில் வந்து சேர்ந்தார்கள். பொறியியல் படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சது. அப்ப அந்த முட்டுக்கட்டையை தகர்த்தி இருக்கிறோம்ல, அப்படித்தானே ஒவ்வொரு முறையும் தகர்த்திருக்க. இப்ப நீ தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து போடுற, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டான். ஆனா ஒரு விஷயம் இதுல, நீட் கொண்டு வந்தா மாணவர்கள் வரமாட்டான்னு நீ நினைச்ச. இந்த 10 ஆண்டுகள்ல என்ன நடந்தது, இந்த கடைசி 5 ஆண்டுகள் என்ன நடந்தது? எங்க மாணவர்கள் நீட்டையும் எதிர்கொள்ள இப்ப தயாராயிட்டாங்க. அது வேறு. நீ எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு தெம்பும் திராணியும் இருக்கிறது என்பதை இப்போது நீட் உணர்த்திருச்சு. அதல்ல பிரச்சனை. ஆனா தொடர்ந்து நீ இந்த மாதிரியான வேலையை செய்வதன் மூலமாக என்ன செய்ய விரும்புற? தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமா மாத்தணும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டை ராஜஸ்தானா மாத்தணும்னு நீ நினைக்கிற, அது உன்னால முடியாது. அதுக்கு ஒருபோதும் இந்த அரசும் இந்த நாட்டு மக்களும் இடம் தர மாட்டார்கள் என்பதைத்தான் முதலமைச்சர் நேரடியாக. சார் ஒரு விஷயம் சார், இந்த முதலமைச்சரை போல வெளிப்படையாக சவால் விடுகிற முதலமைச்சரை நான் பார்க்கல. சவால் விட்டுட்டு அந்த சவால்ல இருந்து பின்வாங்கி ஓடுகிற நபராகவும் நான் அவரை பார்க்கல. ஏன்னா கடந்த காலத்துல சவால் விடுவதற்கே பல யோசித்த முதலமைச்சர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள். சவால் விட்டதற்கு பிறகு நீங்க திடீர்னு நைட்ல கிளம்பி போய் காலையில மன்னிப்பு கேட்ட முதலமைச்சர்களையும் இந்த நாடு பார்த்திருக்கு. ஆனா இந்த முதலமைச்சர் தான் தெம்போடும் திராணியோடும் நெஞ்சுரத்தோடும் சவால் விட்டது மட்டுமல்லாமல் விட்ட சவாலில் உறுதியாக நிற்கிறார். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க என்ன சொன்னார் தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதியை தருவோம்னார். உன் நிதியே வேணாம்னு சொல்லிட்டோமே, வேற எந்த மாநிலம் சொன்னுச்சு? நீ நிதி கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது, உனக்கு அதுக்கான அதிகாரம் இல்லைன்னு ஒரு பக்கம் சொன்னோம். இன்னொன்னு, அப்படியே நீ நிறுத்துறியா, சரி ஓகே நீ நிறுத்திக்க, நான் வரிகொடா இயக்கம் நடத்தி போடுவேன்னு சொன்னார். நீ என் ஜிஎஸ்டியை வாங்காதடா, நீ ஏன்டா எனக்கு நிதி தர மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஜிஎஸ்டியை வாங்கிட்டு இருக்கணும், உனக்கு வெக்கமா இல்லையா, நான் வரிகொடா இயக்கம் நடத்துறேன், முடிஞ்சா எதிர்கொள்ளுன்னு ஒரு முதலமைச்சர் சொன்னார். சொன்னதில் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிறார். எனவே இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்கக்கூடிய நடவடிக்கை. தமிழ்நாட்டில் இடைநிற்றல்களை அதிகரிக்க வேண்டும். இப்ப 37%ல இருந்து 38%க்கு ஒரு மாநிலத்துல இடைநிற்றல் இருக்கின்றான்ல, அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறான். அதுக்காகத்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நேரடியாக கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்காகவே வடிவமைக்கப்பட்டது சார் தேசிய கல்விக் கொள்கை. வேற ஒரு நோக்கமும் கிடையாது. இவனுக்கு என்ன நோக்கம்? இந்திய வாழ வைக்கணும்னு நோக்கமா? என்ன பெரிய இந்தி மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பற்று? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்கணும், அதற்காக என்ன வியூகத்தை வகுக்கணும்னாலும் நீ வகுத்து கொடு, அதற்காக என்ன மாதிரியான யுக்திகளை கையில் எடுக்கணும்னாலும் கையில் எடுக்க தயார் என்று நேரடியாக தமிழ்நாட்டின் தலையில் கல்லை போடுகிற வேலையை செய்வதற்காகத்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கிற புதிய கல்விக் கொள்கையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதை உணர்ந்து கொண்டுதான் தமிழ்நாடு அந்த பக்கமே திரும்பி பார்க்காம ஓரமா நிக்குது. அதன் பிறகு என்னன்றதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிப்பார். தமிழ்நாடு அதற்கு தயாராகும் என்றுதான் நான் சொல்வேன்.
மீண்டும் முதல்வருக்கு இது மோதல் அல்ல, அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அரசியல் இருக்கிறது. அதையும் தாண்டி முதல்வர் பேசக்கூடிய பேச்சு அத்தனையும் மக்களின் பிரதிநிதியாகத்தான் பேசுகிறாங்கிற ஒரு கூர்மையான விமர்சனத்தையும் ஆளுநர் எதற்காக வந்திருக்காங்கிற அரசியலையும் முன் வச்சு கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி தொடர்ந்து.
நன்றி.